நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம்.
அவிட்டம்.
அவிட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பாதம் மகரத்திலையும் மூணு நாலு வந்து கும்பத்திலையும் விலகும். ரெண்டுமே சனி பகவானுடைய வீடு தான். அதனால நம்ம சனி பகவான் அப்படிங்கிறனால நம்ம இப்படியே எடுத்துக்கலாம். ரெண்டு பேர்த்துக்குமே சொல்றேன். செவ்வாயுடைய நட்சத்திரம் இங்க சனி பகவானுடைய வீட்டுல சந்திரன் நிற்கிறார். அப்ப அவிட்ட நட்சத்திரம், அவிட்டம். அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒண்ணு ரெண்டு பாதத்துல பிறந்தவங்களுக்கு பத்தாம் இடம் கௌரவம், தொழில், அடுத்த நிலைக்கு போறது, லாபம், இந்த சாரி லாபம் இல்லை தொழில் தொழில் ஜீவனம், இது சார்ந்த ஒரு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். பத்தாம் பாவம் சார்ந்து தொழிலை என்னால நிலையா செய்ய முடியல, தொழில் மாற்றங்கள் வந்துட்டே இருக்கு. அடுத்தது நான் நல்ல திறமையா இருக்கேன், என்னால தொழிலே பார்க்க முடியல, அடுத்து ஒரு கௌரவம், அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல, நான் வேலைக்கு போனேன், நான் போனபடியே இருக்கேன், அடுத்த ஒரு உயர்ந்த பதவிக்கு போக முடியல, என்னால் அடுத்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியல, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன்று ரெண்டு பாதத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த மூணு நாலு கும்பத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் சம்பாரிச்சு நான் அனுபவிக்கல, நான் சம்பாரிச்சேன் எல்லாமே ஊருக்கே போயிடுச்சு. நான் சம்பாரிச்சு நான் பத்து ரூபா சம்பாரிச்சு நான் எனக்கு வேணுங்கிறத வாங்கிட்டா அது நம்மளுடைய பாக்கியம். அப்பாவுடைய சொத்து கிடைக்கல, அப்பாவுடைய அன்பு கிடைக்கல, அப்பாவுடைய அரவணைப்பு கிடைக்கல, அதே மாதிரி அவருடைய இதுல இருந்து எதையே நான் புண்ணியத்தை அனுபவிக்க முடியல, கடவுளுடைய அனுகிரகம் இல்லை. நான் எத்தனையோ தெய்வங்களை கும்பிட்றேன், ஆனா என்னால எந்த தெய்வமும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாலு கும்பத்துல பிறந்தவங்க இவங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பாங்க, ஆனா இவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இருக்காது. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலையில எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள, எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள யாரை கும்பிடுறதுங்க? பழனிமலை. அவர் எதுக்காக அங்க போனாரு? கௌரவம் முக்கியம்பா, கௌரவம் முக்கியம். எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, நான் தான் முதல்ல உலகத்தை சுத்தி வந்தேன், எனக்கு அதை என்ன பண்ண கொடுக்கல, எங்க அப்பா எங்க அப்பாவுடைய அன்பையும் கொடுக்கல, எங்க அப்பா கையில வச்சிருந்த கனியும் கொடுக்கல. போனாரா? ரைட். அப்போ பழனிமலை முருகப்பெருமான சனிக்கிழமை காலையில எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள படமா வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. ஒரு முறை நீங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சா கோயிலுக்கு பக்கத்துல, இப்ப நாங்க பழனியில தாங்க இருக்கோம்னா தாராளமா போயிட்டு வாங்க. ஒன்பது வாரம் ஒன்பது தீபம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சாப்பாடு, பருப்பு சம்பந்தப்பட்ட நிறைய பருப்பு வகைகள் நிறைய இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு பருப்பு வகைகள் சார்ந்து சாப்பாடு செஞ்சு தானம் கொடுத்துட்டு வரணும். இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போனால் அந்த தானம் கொடுக்கறது நம்மளால முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம வீட்லயே இதை செய்யலாம். எல்லாம் முடிச்சுட்டு நிறைவு கடைசியாக ஒரு ஒன்பதாவது வாரம் பழனிமலை முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நமக்கு இது கொடுக்கும். ஏன்னா இந்த தெய்வத்தை எடுத்தேங்கிறதுக்கும் உங்களுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். இதனாலதான் இந்த தெய்வத்தை எடுத்தேன். ஏன்னா அவர் யார்கிட்ட கோச்சிட்டு போனார்? அப்பாட்ட கோச்சிட்டு போனார். இங்க அவட்ட ஒன்று ரெண்டு வாரத்துல பிறந்தவங்களுக்கு கௌரவம், தொழில் இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கும். ரெண்டு மூணு நாலு பாதத்துல பிறந்தவங்களுக்கு அப்பா, அப்பா சொத்து, அப்பாவுடைய பாக்கியம் இதெல்லாம் அனுபவிக்க முடியாம இருக்கும். அதனாலதான் இவ அவரும் அதை அனுபவிக்க முடியாம தானே போனாரு. அதனால அங்க போயிட்டு வந்தா நமக்கு தீர்வு கிடைக்கும். அவரை வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் நிவர்த்தி ஆகும். அந்த அந்த வழிபாடுகள் நம்மளுக்கு பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது.